விருத்தகிரீஸ்வரர் விரல் ரத்தம் அனைத்தையும் அமிர்த கடேசர் காக்கட்டும், அர்த்தநாரீஸ்வரர் காக்கட்டும். என் உடல் நலம் தேற்றி மனநலம் காத்திட மந்திரமனை பொருளே என்னுள்ளே செல்வாக்கு பெருகிட ஐந்தெழுத்து மந்திரம் ஓதி அருள்தனை பெற்றிடப்பா. அருளொளி பரவிவிடும் அருளொளி
இனிய காலை வணக்கம். அருள்மிகு AALAMARATHU AMMAN THIRU KOVIL MYLAUDI. நாளைக்கு வெள்ளிக்கிழமை பாருங்க. சுவாமி அருள்வாக்கு சொல்லுவாங்க. விசேஷ பூஜைகள் இருக்கிறது. வெளியூர்கள்ல இருந்து வரவங்க வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்குங்கிறதுனால தான் ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்லுறேன். எங்களுக்கு ஃபோனில் சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடி ஞாபகப்படுத்தக்கூடாதா, நாங்கள் வந்திருக்கோமே, இன்றைக்கி நீங்கள் செல்லில் போடுறீங்க அப்படியெல்லாம் கேட்குறீங்களா? அதனால சொல்ல வேண்டியது இருக்குது. தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்கும்னு வைங்கோ. அவங்க சுவாமிக்கு 21 லிட்டர் பால் வார்ப்பில் கொதிக்கிறதுக்கு, இங்கே பால்லாம் கிடைக்கும், வெளியூர்லேருந்து கொண்டு வர்றதுக்கு கஷ்டம் இல்லையா? நல்ல பசும்பால் வாங்கி அவங்களுக்கு வார்ப்பில் விட்டிங்களான்னா அது நல்லா கொதிக்கும் பாருங்கோ. கொதிக்கும் போது நாகம்மன் ஐயா அம்மா குளிப்பாங்க. குளிச்சு உங்களுக்கு அருள்வாக்கும் சொல்லுவாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். இது எல்லா காலமும் இப்படி நடந்துட்டு இருக்கிறது. இதனால நிறைய பேர் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் அடைகிறாங்க. தெரியாதவங்களுக்கு இதை சொல்லணும் அப்படிங்கிறதுனால நான் இதை சொல்லுறேன்.
பகலிலும் இரவிலும்.